இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜயுடன் கூட்டணி பேசி ஒரு சமரச முடிவுக்கு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில்தான் அன்புமணி அவர்கள் இருப்பார் என்று சொல்லப்பட்டது. நடிகர் விஜய் அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் அன்புமணி அவர்களுடைய நிலைமை என்ன என்பதை பற்றி காண்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியும் நடிகர் விஜயும் கூட்டணி உடன்பாட்டுக்கு வந்துவிட்டதாகவும் ஜனவரி மாதத்தில் அது சம்பந்தமான முடிவுகள் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமாக வந்து கொண்டிருக்கின்ற செய்திகள், இனியும் எதிர்க்கட்சி தலைவராக எதிர்க்கட்சியாக அண்ணா திமுக நீடிக்க முடியாது, பத்து தோல்விகளுக்கு மேல் சந்தித்து விட்டோம், அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் தோல்வியை சந்தித்தால் அதோடு அண்ணா திமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும், எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலைமையும் பரிதாபத்தில் முடிந்துவிடும் என்று எடப்பாடி பழனிசாமி கணக்கு போடுவதாகவும், அதற்காக நடிகர் விஜய் முதலமைச்சர், எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர் என்று ஒரு உடன்பாட்டுக்கு அவர் வந்துவிட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை வெளியிட்ட அந்த நிறுவனம் கூட இந்த செய்தியை ஊர்ஜிதமாக சொல்லவில்லை. இன்னொரு செய்தி என்ன சொல்கிறது என்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், நடிகர் விஜய் துணை முதலமைச்சர், நூறு சீட்டுகள் நடிகர் விஜய் கேட்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி நாற்பது தொகுதிகள் நடிகர் விஜய் கட்சிக்கு ஒதுக்குவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் துணை முதலமைச்சர், அதே நேரத்தில் நடிகர் விஜய்க்கு அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஐந்து அமைச்சர் பதவிகளை தர வேண்டும் என்று அந்த ஊடகத்தில் செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த உடன்பாட்டிற்கு அநேகமாக எடப்பாடி பழனிசாமி பணிந்து வந்து விட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் நெருக்கடியை தாக்கு பிடிக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா திமுகவும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியுடன் இருந்த செங்கோட்டையனை உடைத்து தனியாக பிரித்து சென்று விட்டார்கள். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி சி வி சண்முகத்தை தனியாக பிரித்து செல்வதற்கு ஒரு திட்டத்தை தீட்டி இருக்கிறார்கள். இப்படி அண்ணா திமுகவிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு அணியை உருவாக்குவதில் பாரதிய ஜனதா கட்சி தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. போதாத குறைக்கு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நின்று கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பல செய்திகளை கொடுத்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை தூண்டிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியை அடக்கி வைக்க வேண்டும், ஒடுக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்த எடப்பாடி பழனிசாமி இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். நடிகர் விஜய் துணை முதலமைச்சர், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்ற முடிவுக்கு வந்துவிட்டதாகவும், எத்தனை சீட்டுக்கள் என்பதிலேதான் இழுபறி நீடிக்கிறது என்றும், எடப்பாடி பழனிசாமி நாற்பது சீட்டுகள் வரை கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டார் என்றும், அது சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜய் அவர்களுடன் பல முறை தொலைபேசியில் பேசியிருப்பதாகவும், அதே நேரத்தில் கரூரில் நடைபெற்ற சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய இரங்கலை நடிகர் விஜய்க்கு தெரிவித்ததாகவும், கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை நடிகர் விஜய்க்கு முழு ஆதரவாக செயல்படுவோம் என்று எடப்பாடி பழனிசாமி உறுதி கொடுத்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் நடிகர் விஜய் என்ன கேட்கிறார்? துணை முதலமைச்சர் என்று அவர் கேட்டாலும் கூட அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய ரசிகர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு நாம் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை உருவாக்கவில்லை, நடிகர் விஜய் தான் முதலமைச்சர், அப்படி ஒரு உடன்பாட்டுக்கு அதிமுக வந்தால் கூட்டணி அமைக்கலாம், இல்லையே தனித்து போட்டியிட்டு நடிகர் விஜயை முதலமைச்சராக்குவோம் என்று நடிகர் விஜயுடைய ரசிகர்கள் ஆங்காங்கே கூப்பாடு போடுவதாகவும் சொல்லப்படுகிறது. வேண்டுமானால் எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சராக இருக்கட்டும், நடிகர் விஜய் முதலமைச்சராக இருக்கட்டும் என்றுதான் நடிகர் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் நினைக்கிறார்கள். அப்படித்தான் நடிகர் விஜய் கட்சியின் இரண்டாம் நிலை நிர்வாகிகளும் இருக்கிறார்கள் என்று பல செய்திகள் இன்றைக்கு ஊடகங்களிலே உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஒன்று தெரிகிறது, திமுகவிற்கு எதிராக ஒரு அணி முழுதாக அமையக்கூடாது என்று ஒரு திட்டத்தை இன்றைக்கு பெரும்பாலான ஊடகங்கள் தீட்டிக் கொண்டிருப்பதாக நினைக்க தோன்றுகிறது. நடிகர் விஜய் அண்ணா திமுகவோடு கூட்டணி பேசினாரா, அண்ணா திமுக விஜயோடு கூட்டணி பேசியதா என்றெல்லாம் செய்திகளை வெளியிடுகின்ற பெரும்பாலான ஊடகங்கள் திமுக கூட்டணியில் என்ன நிலை, திமுக என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறது, திமுக கூட்டணியில் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்றெல்லாம் எந்த ஊடகங்களும் தவறி கூட வாய் திறந்து கூட பேசுவதில்லை. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய எழுச்சி இருப்பதாக, பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு இருப்பதாக ஊடகங்கள் திட்டமிட்டு ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து அதன் மூலம் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குறைந்தபட்சம் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டிலிருந்து பெற வேண்டும். ஏனென்று கேட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வட இந்தியாவில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்று பாரதிய ஜனதா கட்சியே எதிர்பார்க்கிறது. உளவுத்துறை அறிக்கைகள் அதைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறது. அதை ஈடுகட்டும் விதமாக தென்னிந்தியாவில் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும். ஏற்கனவே ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவுடன் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிடலாம். கர்நாடகாவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிடலாம். தெலுங்கானாவில் தான் இழுபறியில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் சுத்தமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற முடியாது என்ற சூழ்நிலை இருப்பதால் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்து, ஏற்கனவே அன்புமணி அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டு வெளியே போக முடியாது, ஆகவே அன்புமணி பிரச்சனை இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது, ஆகவே எடப்பாடி பழனிசாமியை டம்மியாக்கிவிட்டு அதிமுகவின் அனைத்து அதிகாரங்களையும் மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்ற வேண்டும் என்று ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்றும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆந்திராவிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் பெற்றே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறது என்று ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. இதில் ஓரளவு உண்மையும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தான் ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்க வேண்டும், குதர்க்கத்தை உருவாக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் கட்சியோடு எடப்பாடி பழனிசாமி சமரசம் செய்து கொண்டார். எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சராக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டார். நடிகர் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். அறுபது தொகுதிகள் நடிகர் விஜய் கட்சிக்கு ஒதுக்கப்படுகிறது என்றெல்லாம் போர்வையில் வடிகட்டிய பொய்யை இந்த ஊடகங்கள் செய்திகளாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை நடிகர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக அவர் ஏற்றுக்கொண்டால் அன்றோடு எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வாழ்வு அசமனமாகிவிடும் என்பது எடப்பாடி பழனிசாமி உணர்ந்தே வைத்திருப்பார். அது தெரியாமல் இவ்வளவு காலம் அவர் அரசியலில் இருந்திருக்க முடியாது. நடிகர் விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிர்பந்தத்திற்கு ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுவாரே ஆனால் அவர் சசிகலாவோடும் டிடிவி தினகரனோடும் செங்கோட்டையனோடும் ஓ பன்னீர்செல்வத்துடனும் சமரசம் செய்து கொள்வது அவருக்கு மிகவும் சுலபம். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிலையை வேண்டுமானால் எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கலாமே தவிர நடிகர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளர் என்று எடப்பாடி பழனிசாமி கனவிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதுதான் இன்றைய உண்மையான அரசியல் கள நிலவரம்.
ஆனால் திமுகவிற்கு ஆதரவாக பேச வேண்டும், அண்ணா திமுகவிற்கு செல்வாக்கு இல்லாததை போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும், அண்ணா திமுக முழுவதுமாக செல்வாக்கை இழந்து விட்டது என்று ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காகவே திமுகவின் ஆதரவு ஊடகங்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அண்ணா திமுகவிற்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு செய்திகளை தொடர்ந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. உள்ளபடியே நடிகர் விஜயுடைய கரூர் நிகழ்ச்சியில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததற்கு பிறகு ஏற்கனவே நடிகர் விஜய்க்கு ஒரு ஐந்து சதவீதம் தான் ஓட்டுக்கள் இருந்தது. இப்பொழுது அது இரண்டு சதவீதமாக குறைந்து விட்டது. இனிமேல் நடிகர் விஜய் ஒரு கூட்டத்தை கூட்டினால் கரூரில் கூட்டியதை போல ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா? அங்கே கூடியதை போல ஒரு பெரிய கூட்டம் கூடுமா என்பதெல்லாம் கேள்விக்குறிதான். ஆனால் நிச்சயமாக கரூரில் கூடியதை போல ஒரு கூட்டத்தை இனி நடிகர் விஜய் கூட்ட முடியாது என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை. ஆனால் கரூரிலே நாற்பத்தி ஒரு பேர் மரணம். இதை மறைத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி நடிகர் விஜய் கூட்டணி என்று சொல்லி தமிழகத்தில் ஒரு மோசமான அரசியல் களத்தை உருவாக்குவதற்கு ஊடகங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. திமுகவிற்கு ஆதரவாக பல்வேறு பொய்களை ஊடகங்கள் கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.